September 5 ஆவணி திருவோணம் பிரதோஷம் வெள்ளிக்கிழமை. 100 வருடங்களுக்கு ஒரு முறை வரும் அரிய நாள். இந்த ஒரு இலை மீது இந்த ஒரு விளக்க இப்படி ஏற்றணும் அப்படின்னா வீடு வாங்கும் யோகம், ராஜயோகம் ஏற்படும். தாறுமாறா பணவரவு உண்டாகும். அது ஏன் இந்த நாள் ஏன் அவ்வளவு அபூர்வமான நாளாக இருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவுல தெரிஞ்சுக்கலாம். இந்த நாள்ல திருவோண நட்சத்திரம் எப்ப ஆரம்பிக்குது, எப்ப முடியுது, அது மட்டும் இல்லை இந்த நாள் ஏன் அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது, இந்த வழிபாடு செய்வதற்கு உகந்த நேரம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த ஆவணி திருவோணத்தை தான் நம்ம ஓணம் பண்டிகை அப்படின்னு சொல்லுவோம். நம்ம தமிழர்கள் அதிகமாக இந்த ஓணம் பண்டிகை நம்ம கொண்டாடுவதில்லை. ஆனால் நம்ம இந்த நாளை நம்ம மறக்காம இந்த நாளில் வழிபாடு செய்யணும். அதற்கான காரணமும் தெரிஞ்சுக்கலாம். இந்த திருவோண நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மொதல் நாளே உங்களுக்கு 4ஆம் தேதி இரவு 11:24க்கு ஆரம்பித்து அடுத்த நாள் 5ஆம் தேதி இரவு 11:48 வரையும் இருக்குது. அதாவது 12 மணி வரையுமே இந்த திருவோண நட்சத்திரம் இருக்குது. அன்றைய நாள் பிரதோஷம். ராவு காலம் 10:30 to 12, யமகண்டம் அன்றைய தினம் 3 to 4:30. ஆவணி திருவோணம் ஓணம் பண்டிகையாக சொல்லக்கூடிய நாள் வெள்ளிக்கிழமையில வந்திருக்கு. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது சுக்கிரனுக்கு உகந்த நாள். இன்றைய தினம் இந்த அரச மரத்து இலையை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா ரொம்ப சிறப்பு. ஏன்னா அரச மர இலையில சிவனும் இருக்கிறாரு, பிரம்மாவும் இருக்கிறாரு, விஷ்ணுவும் இருக்கிறாரு. அதனாலதான் மும்மூர்த்திகள் வாசம் செய்யும் இலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைய நாள்ல இந்த இலை மீது தான் நம்ம இந்த தீபத்தை இப்படி நம்ம ஏத்தணும். இந்த தீபத்தை எந்த திசையில ஏத்தணும் அப்படிங்கிறது கூட மிக முக்கியமாக சொல்லப்பட்டுள்ளது. இன்றைய நாள்ல இந்த பரிகாரத்தை செஞ்சோம் அப்படின்னா கட்டாயமா வீடு வாங்கக்கூடிய யோகம் அமையும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஓணம் பண்டிகை நமக்கு ஞாபகம் வருவது என்ன? மகாபலி சக்கரவர்த்தி வாமன அவதாரம் தானே வரும். இந்த வாமன அவதாரம் அப்படிங்கிறதே எதற்காக நடந்தது? 3 அடி மண் கேட்டு 3 உலகையும் அளந்தவர் இந்த வாமனன். மண்ணுக்குரிய கடவுள் வாமன அவதாரம். சங்ககால ஏடுகள்ல பார்த்தீங்கன்னா விஷ்ணுவோட பிறந்த நாளாகவும் வாமனன் அவதரித்த நாளாகவும் அந்த குறிப்புகள் சொல்லுது. அதனால இந்த நாள்ல 3 அடி மண் கேட்டு அந்த மூவுலகையும் அளந்த வாமனனை நினைத்து இந்த நாள்ல நம்ம இந்த பரிகாரத்தை செய்யும்போது, பெருமாளை நினைச்சு செய்யும்போது நிச்சயமா நமக்கு வீடு வாங்கும் யோகம் அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த தெய்வ வடிவங்களாக கருதப்படக்கூடிய பல வகை மரங்கள் இருக்கு. வேப்ப மரத்தை அம்மனா சொல்வோம், அருகம் புல்லுல விநாயகர் இருக்கிறதா சொல்வோம், வில்வ மரத்தை சிவனோட ஒப்பிடுவோம். அது மாதிரி இந்த அரச மரம் அப்படிங்கிறது மும்மூர்த்திகளுக்கும் உரிய மரம். இந்த தெய்வத்துக்கு தான் அப்படின்னு கிடையாது, எல்லா தெய்வங்களுக்கும் உரிய மரம் அப்படின்னா இந்த அரச மரத்தை தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மரத்தோட இலை இருக்கு இல்லையா, அந்த இலையில தேவர்களுக்கு இருக்கைகளாகவும் வசிப்பிடமாகவும் அந்த இலைகள் இருக்கு. அது மட்டும் இல்லை, 4 வேத ரூபமாகவும் மும்மூர்த்திகளாகவும் விளங்குவது இந்த அரச மரம் தான். இந்த அரச மரத்தை நம்ம அஸ்வத்தம், போதி விருட்சம், அக்னி கர்ப்பம், விருட்சராஜம் அப்படின்னெல்லாம் 16 பேர்ல சொல்வாங்க. இந்த மரத்தை அஸ்வத்தம் அப்படின்னு சொல்றதுனால தான் அஸ்வத்த நாராயணன் இந்த மரத்துல வசிப்பதாக சொல்லப்படுது. விருட்சராஜம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் இந்த மரத்தை ராஜ விருட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அரச மரம் வந்து தெய்வ வடிவமாக கருதப்படுது. அதனால அதை சுத்தி வர்றோம். ஓகே, இந்த மரத்தோட இலையை ஏன் நம்ம வைத்து வழிபடணும் அப்படிங்கிறதுக்கான காரணம் நம்ம முன்னாடியே சொல்லிட்டேன். இந்த மரத்தோட இலையில வந்து தேவர்கள் வசிப்பதாகவும் மும்மூர்த்திகள் வசிப்பதாகவும் இருக்கிறதுனால அந்த இலையை வச்சு நம்ம வந்து பூஜை செஞ்சோம், பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னா நம்ம நினச்சதெல்லாம் நடக்கும். பாவங்கள், தோஷங்கள், நோய்கள் அகலும், உடல் நலம் பெற, மகப்பேறு அதாவது குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு, அது மட்டும் இல்லை திருமண பாக்கியம் கிடைக்கிறதுக்கு, இதெல்லாம் வந்து நம்ம அரச மரத்தை எப்படி சுற்றி வந்தோம்னா நமக்கு பாவ விமோச்சனம் கிடைக்குமோ அதே போல் இந்த அரச இலையை வைத்து நம்ம வணங்குவதாலும் நமக்கு கிடைக்கும். இந்த அரச இலை அப்படிங்கிறது அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. இந்த அரச மரம் அப்படிங்கிறது மேல் பகுதியில் சிவன் இருக்கிறாரு, நடுப்பகுதியில் விஷ்ணு இருக்கிறாரு, கீழே வந்து பிரம்மா இருக்கிறாரு. அதனால தான் மூலத்தே பிரம்ம ரூபாய மத்தியத்தே விஷ்ணு ரூபினே ஆக்ரத சிவரூபாய விருட்சராஜாய தே நம அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மூலத்தே அடிப்பகுதியில் பிரம்மா இருக்கிறாரு, மத்தியத்தே விஷ்ணு ரூபினே, மத்தியத்தேனா நடுப்பகுதியில் விஷ்ணு இருக்கிறதாகவும், ஆக்ரத சிவரூபாய மேல் பகுதியில சிவன் இருக்கக்கூடிய விருட்சராஜாய மரங்களுக்கெல்லாம் ராஜாவாக இருக்கக்கூடிய அரச மரத்தை நான் வணங்குகின்றேன் அப்படின்னு மந்திரம் வருது. அதனால இந்த அரச மரத்து இலையை வச்சு நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். இந்த அரச மரத்து குச்சியை வந்து நம்ம சேகரித்து சிவன் கோவில்ல கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு தீராத நோய், கடன் பிரச்சனை தீரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இந்த பரிகாரத்தை எப்படி செய்யறது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். நீங்க முதல் நாளே இந்த அரச மர இலைய பறிச்சுட்டு வந்து வச்சுக்கோங்க. நல்ல இளம் பச்சையாகவும் இருக்கலாம், நல்ல கரும் பச்சையாகவும் இருக்கலாம். ஆனால் அதில் வந்து ஒரு புள்ளி கிழிசல் இல்லாத மாதிரி நல்ல இலையாக கொண்டுட்டு வந்து வச்சிருங்க. பழுத்த இலையாவோ காஞ்ச இலையாகவோ இருக்கக்கூடாது. இந்த மாதிரி நல்ல இலையை பறிச்சுட்டு வந்து வச்சிருங்க. அதை மஞ்சள் கலந்த தண்ணீரில் கழுவி நல்லா சுத்தமாக எடுத்து வச்சுக்குங்க. அதில் ஒரு மஞ்சள் குங்குமத்தை வச்சுக்குங்க. இப்படி வச்சுக்கிட்டு அதை வந்து பூஜை அறையில் நம்ம வைக்கணும். ஒரு பித்தளை தட்டு எடுத்து அதை நல்லா சுத்தம் பண்ணி அதில் மஞ்சள் குங்குமம் வைத்து இந்த அரச இலையை வைங்க.
வச்சுட்டு அதில் மஞ்சள் குங்குமம் சொன்னேன் இல்லையா, அதை வச்சிருங்க. இதுக்கு மேலே ஒரு 5 ரூபாய் காயின் ஒன்று வச்சுக்குங்க. 5 ரூபாய் காயின் அப்படிங்கிறது குபேரனை குறிக்கக்கூடியது. அதனால் இந்த 5 ரூபாய் காயினை வச்சிருங்க. அதன் மேலே ஒரு மண் அகல் விளக்கு, மண் அகல் விளக்கு தான் இந்த பரிகாரத்துக்கு தேவை. மண் அகல் விளக்கை எடுத்து வச்சுக்குங்க. இதுலேயும் மஞ்சள் குங்குமம் வச்சு நெய்யோ எண்ணெயோ எது உங்களால் முடியுதோ உங்கள் வசதிக்கு ஏற்ப அதை ஊற்றிக்குங்க. ஊற்றிக்கிட்டு பஞ்சு திரி போட்டு இதில் விளக்கேற்றிட்டு இந்த அகல் விளக்கு இருக்கு இல்லையா, இதுலையும் ஒரு 5 ரூபாய் நாணயத்தை போடுங்க. இப்போ இந்த அகல் விளக்குல இந்த 5 ரூபாய் காயினை நெய் எண்ணெய் ஊற்றி போட்டு வச்சிட்டிங்களா, அதுக்குள்ளே நீங்கள் என்ன பண்ணணும், சிறிது பச்சைக்கற்பூரத்தை நுணுக்கி அதை அந்த தீபத்தில் போடுங்க. அதாவது எண்ணெயிலையோ நெய்யிலையோ அதில் போடுங்க. இந்த தீபத்தை சாமி கிட்ட ஏற்றி வைங்க. இதை ஏற்றி வச்சுட்டு கொஞ்ச நேரம் 1 மணி நேரம் சாமிக்கிட்டேயே எரியட்டும். அதாவது இதை எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் 6 to 7 அந்த நேரத்தில் திருவோண நட்சத்திரமும் இருக்குது. ஏன்னா மொதல் நாளே உங்களுக்கு 4ஆம் தேதியே திருவோண நட்சத்திரம் ஆரம்பிச்சிடுது. அடுத்த நாள் 5ஆம் தேதி இரவு வரையும் இருக்குது. திருவோண நட்சத்திரமும் இருக்குது. வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுனால அன்றைய தினம் சுக்கிர ஓரை 1 மணி நேரம் அங்கேயே இருக்கட்டும். அதற்கு பிறகு அந்த தீபத்தை வந்து அக்னி மூலை சொல்லுவோம் இல்லையா, தென்கிழக்கு மூலை, அந்த இடத்துல இந்த தீபத்தை வந்து கிச்சனில் ஒரு இடத்துல ஒரு ஓரமாக அடுப்பு பக்கத்தில் வைக்காதீங்க. அது அங்கே 1 மணி நேரம் அப்படியே எரியட்டும். ஏற்றி வச்சுட்டு நீங்கள் என்ன மந்திரத்தை சொல்லணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஏற்கனவே நான் சொன்னேன், அதே மந்திரம் தான். மூலத்தே பிரம்ம ரூபாய மத்தியதோ விஷ்ணு ரூபினே ஆக்ரத சிவரூபாய விருக்ஷராஜாய தே நம. இந்த மந்திரத்தை சொல்லுங்க. இதை சொல்ல தெரியாதவங்க என்ன பண்ணணும், பெருமாளை நினச்சிக்கிட்டு வாமன அவதாரத்தை நினைத்து கொண்டு மனதில் நினைத்து கொண்டு அந்த வாமன அவதார தோற்றம் இருக்கு இல்லையா, அந்த உருவத்தை மனதில் நினச்சி கொண்டு நீங்கள் என்ன பண்ணணும், ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லுங்க. இதை சொல்ல தெரிஞ்சவங்க இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் சாமி கும்பிடுங்க. இது மாதிரி செஞ்சுட்டு அப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், அந்த தீபத்துக்கு அடியில் அந்த அரச இலை மேலே வச்சிங்கல்ல அந்த 5 ரூபாய் காயினும், அந்த எண்ணெயில் போட்டிங்க இல்லையா அந்த 5 ரூபாய் காயினையும் நீங்கள் எடுத்து ஒரு மஞ்சள் துணியில் அதை கட்டி உங்களுடைய பர்ஸ்லையோ இல்லை ஹேண்ட்பேக்லையோ வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.